வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ லைவ்ல வந்து நாமினேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சு. ஆனால் ஃபைனல் அறிவிக்கணும். ஏன்னா இங்கே தமிழ் கிளிட்ஸ்ல வந்து எல்லாரையுமே நாமினேட் பண்ணியிருக்காங்க. பட் அது இப்போ சொன்னவங்க மட்டும்தானா இல்லை எல்லாரையும் நாமினேட் பண்ண போறாரா பிக் பாஸ்ங்கிறத பார்த்துட்டு அதை நம்ம அதை பற்றி பேசுவோம். But most of the people வந்து கலையரசனை தான் நாமினேட் பண்றாங்க. இரண்டாவது ஆள் வந்து திவாகர். ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகமாக பண்ணிருக்காங்க. மூன்றாவது வந்து அப்சரான்னு நினைக்கிறேன். அப்சராவா Praveen Gandhi யை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி பேசிக்கலாம். பட் இப்போதைக்கு நம்ம Watermelon Diwakar அவர்கள் வந்து தமிழன்னா கருப்பாக தான் இருப்பான் அப்படின்னு சொன்னார். ஐயா நான் கூட தமிழன் தான் ஐயா, கொஞ்சம் பரவாயில்ல மாநிறமா இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் இல்லையா? என்னப்பா அது இப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. தமிழ்நாட்டுல அழகான மக்களும் இருக்காங்க, அதாவது கருப்பாகவும் இருக்காங்க, மாநிறமாகவும் இருப்பாங்க, ரொம்ப கலராகவும் இருக்காங்க. மிக்ஸ்டு இதுதான் வந்து தமிழ். தமிழ்னாலே கருப்பு அப்படின்னு அவர் ஒரு இதை பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் கருப்பா இருக்கிறதுனால பண்றாரோ என்னவோ தெரியல. பட் அதை வந்து பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, இவங்க வியானாவை கேட்டாரு, நீங்க யாரு அப்படின்ட்டு. I am from India அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா நீங்க எந்த நாடு, ஹிந்தியா தமிழா அப்படின்னு கேட்டேன். மலையாளமா நீங்க அப்படின்னாரு. மலையாளம்லாம் இல்லைங்க, நாங்க வந்துட்டு எங்க ஒரு 2-3 இதுக்கு ஜென்ரேஷன் முன்னாடி ஹிந்தி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா நாங்க இப்ப ஃபுல்லா தமிழ் தான் அப்படிங்கிறாங்க. பட் அந்த பொண்ணு தமிழ் பேசுற மாதிரி தெரியல. பட் அந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. அதே போல அரோரா கிட்ட போயிட்டு, ஏ உன் கண்ணு அழகா இருக்கு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பார்வதியை பார்த்து உன் ட்ரெஸ் அழகா இருக்குமா அப்படிங்கிறாரு. அதுக்கு நடுவில் நம்ம எஃப்ஜேன்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் புலம்புறாரு பாவம், ஏங்க நான் நடுவில் உட்காந்துருக்காங்க, என்னை பத்தி எதுவுமே பேசல அவரு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து லேடிஸ் டார்கெட் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எனக்கு வந்து சூப்பர் ஜோடி, நான் ஒரு படத்துல ஹீரோவா நடிக்கிறேன்னா Ramya Joo தான் ஹீரோயின் அப்படிங்கிறாரு. ஐயா நீங்க என்னதாயா சொல்ல வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி. பெண்களை சுற்றி அவருடைய எண்ணங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமா எல்லாம். அதே போல குளிச்சுட்டு ஒரு சோப்பை போட்டுட்டு அந்த பாத்ரூமுக்கு வெளியில வந்து நின்னு இவ கலையரசன் வந்து, கலையரசன் யாரோ கலையரசன் தான் அந்த ஒரு மைக்கு பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு இருக்காரு. அப்போ வந்து உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ஷன் காட்டுறாரு. ஐயா இதெல்லாம் என்னையா ஆக்ஷன் இது, ரொம்ப அந்த வீடியோ கூட எங்ககிட்ட இருக்கு. அவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாரு. ஸோ இவரெல்லாம் எதுக்கு உள்ள விட்டாங்க அப்படிங்கிறத இப்ப நாமினேஷன் பண்றவங்களும் எங்க என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காருங்க. அவரெல்லாம் எங்களுக்கு பிடிக்கவே இல்லைங்க. அவரை முதல்ல வெளியில அனுப்பணும் வந்து திவாகர் அதிகமா நாமினேட் பண்றாங்க. அதுக்கப்புறம் கலையரசனும் வந்து யாரோட இன்வால்வ் ஆகலைங்கிறதுனால. ஸோ இப்ப Watermelon Diwakar அப்படிங்கிறது வந்து ஏன்டா உள்ள வந்தாரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. Kemy இப்ப கெமியோட சண்டை போட்டாரு. பட் Kemy வந்து அவர் நாமினேட் பண்ணாங்க. பட் இவர் Praveen Raj இருக்கார் இல்லையா, அவரை நாமினேட் பண்ணவே இல்லை. ஏன்னா சண்டைங்கிறது வேற, நமக்கு பிடிக்காத கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வேற இல்லையா? அதை கூட சொல்லிடலாம். இப்ப நீங்க இவரு Praveen Raj யாரு, கலையரசனையும் Praveen Gandhi யும் பண்ணாரு. திவாகர் வந்து Praveen ராஜையும் கெமியையும் பண்றாரு. ஆனா Kemy வந்து திவாகர் Sabari யை பண்றாங்க. ஏன்னா Sabari கிட்ட அவங்களுக்கு ஒரு சண்டை என்னன்னா, Sabari வந்து அந்த தண்ணி இது ஏதோ இப்படி கை இப்படி தட்டியிருக்காங்க. அதுக்கு வந்து என்னம்மா அப்படின்னாரு. அதுக்கு போய் அது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஆகி அவர் வந்து நான் வந்து தண்ணி தூக்க போறேன், அதுக்கு இன்சார்ஜா போறேன்னு சொன்ன உடனே இப்படி அடிச்சதுக்கே வலிக்குதுன்னு சொன்னா உன்னால எப்ப பக்கெட்டை தூக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம். அதாவது உங்கள்கிட்ட ரியாக்ட் பண்ணதுக்கும் அதையும் வந்து ஏன் கம்பேர் பண்றீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல, நிஜமாவே புரியலைங்க. Kemy வந்து அந்த அளவுக்கு மோசமான ஆளா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. Kemy வந்து ஆக்சுவலா எனக்கு பிடிக்கும். பட் அவங்க அப்படி பேசுறாங்கிறது வந்து ரியாலிட்டியில ஒரு மாதிரி இருக்கு. அதுபோல பார்வதி இவங்க Kani அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு முட்டல் மோதல் ஓடிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம தனியாவே ஒரு வீடியோ போடலாம், ஏன்னா அவ்வளவு கண்டென்ட் இருக்கு. பார்வதி வர்சஸ் Kani அப்படிங்கிற மாதிரி போடலாம். Kemy வர்சஸ் இவரு Sabari அப்படின்னு சொல்லி ஒரு கண்டென்ட் போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. பட் பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். பட் இந்த Watermelon Diwakar உள்ள இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கறத கொஞ்சம் சொல்லுங்க. எனக்கு தாங்கவே முடியல அவரோட ரப்சர். ஏன்னா அவ்வளவு மோசமா இருக்கு அவரோட கண்டென்ட். ஆனாலும் இந்த பிக் பாஸ் டீம் அவர் வச்சுட்டு நம்ம உசுரை வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். Anyway guys, thank you, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நாமினேஷன் லிஸ்டோட வரேன். Thank you guys.